இந்த ராமதாஸ் வந்து dmk போகணும்னு நினைக்கிறாரு, இவர் வந்து ஏடிஎம்கே பிஜேபியோட போகணும்னு நினைக்கிறாரு.
முதல்ல அவங்களுக்குள்ள ஒரு முடிவு வரட்டும், அதுக்கப்புறம் அவங்க கூட்டணியை போட்டவர்.
கூட்டணி இருந்தால் அது நல்லது, என்றைக்கு இருந்தாலும் அது பிரச்சனை தான்யா. ஓ எதுவாக இருந்தாலும் ஒரு ஆள் சாதிக்கணும்.
அவன் வந்து எந்த கூட்டணிக்கு போனாலும் சரி, அது வந்து வியாபாரமாக தான் போவாங்க தவிர ஒரு கட்சி அரசியல் கட்சிக்காக போகல. அவங்க
ஒரு நிலையான ஆளே கிடையாது ஒரு பாமக.
விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறனால திமுகவோட போக முடியாது. அதனால பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அதிமுகவோட தான் கூட்டணி போகும்.
அவர் யாரோட கூட்டணி போனாலும் அவங்களுக்கு சாதகமாக என்ன நடக்குது அவங்க தான் கூட்டணி வைப்பாங்க.
Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for B O T and M O T. Apply now.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நேற்று பாமக மாநாட்டில் பாமக தலைவர் ராமதாஸ் அவர்கள் கூட்டணி பற்றி நான் முடிவெடுக்கிறதா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி கூட்டணி அமைச்சா யாரோட கூட்டணி அமைப்பாங்க, அந்த கூட்டணி ஜெயிக்குமா, இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இப்போ எதிர்பார்த்தவரை என்ன நினைக்கிறேன்னா, இந்த ராமதாஸ் வந்து dmk போகணும்னு நினைக்கிறாரு, இவர் வந்து ஏடிஎம்கே பிஜேபியோட போகணும்னு நினைக்கிறாரு. இப்போ அது வந்து கடைசி நேரத்தில் தான் முடிவாகும். எப்போனா ஜனவரி மாதம் தான் முடிவாகும். இப்போ சும்மா கேம் ஆடுறாங்க, அவ்வளோதான். இந்த கேமை வந்து நம்ம வந்து இப்போயே நம்ம அனலைஸ் பண்ணி சொல்ல முடியாது இவங்க என்ன முடிவு போகணும்னு. இதோட பேக்ரவுண்ட் உங்களுக்கு தெரியும் என்ன ஒர்க் நடக்குன்ட்டு. ஸோ அதை வெயிட் பண்ணி இப்போ அவங்களுடைய பவர் இந்த இதில் காட்டியிருக்காங்க. எங்களுக்கு இவ்வளோ பேர் ஸ்ட்ரென்த் இருக்கும், நாங்கள் பண்ணுவோம், அதனால் எங்களுக்கு நீங்கள் சீட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும்ட்டு அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் டிமாண்ட் வைப்பாங்க. அதில் யார் டிமாண்ட் கொஞ்சம் வேல்யூபிளாக இருக்கோ அவங்களுக்கு அது கிடைக்கும்.
எனக்கு தெரிஞ்சு pmk வந்து ஃபைனலாக பிஜேபி அண்ட் ஏடிஎம்கே அலைன்ஸ் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போனால் பெட்டராக இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா dmk அந்த அளவுக்கு இல்லை. லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாகவே அவங்களோட ஜேர்னி ரொம்ப பேடாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ கரப்ஷன், எந்த ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டும் எதுக்கும் யாருக்கும் எங்குமே பண்ணலை. ஸோ அதனால் பெட்ரு சேஞ்ச் வந்தால் பெட்டராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ அவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள ஒரு போர் நடக்குது. அந்த போர் முடிவு வந்தால் தான் என்னன்னு தெரியும், சொல்ல முடியும் யார் கூட கூட்டணி வைப்பாங்கன்னு. முதல்ல அவங்களுக்குள்ள ஒரு முடிவு வரட்டும், அதுக்கப்புறம் அவங்க கூட்டணியை போட்டவர்.
கூட்டணி இருந்தால் அது நல்லது, என்றைக்கு இருந்தாலும் அது பிரச்சனை தான்யா. ஓ எதுவாக இருந்தாலும் ஒரு ஆள் சாதிக்கணும், அதுதான் ஒரு முறை. ஆனால் இந்த காலத்துக்கே கூட்டணி சேர்ந்தால் தான் நடக்கணும்னு சொல்கிறாங்க, அதுவும் உண்மை தான். அவருக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது.
அவர் சிங்கிளாக தான் இருக்கணும். வாய்ப்பு கிடச்சிதுன்னா அமௌண்ட் ஒன்று வாங்கினாங்கன்னா அதை எடுத்து போய் கொடுத்துட்டு எது பார்ட்டியாக உட்காரலாம், யாரோட வேணாலும் சேரலாம்.
அவன் வந்து எந்த கூட்டணிக்கு போனாலும் சரி, அது வந்து வியாபாரமாக தான் போவாங்க தவிர ஒரு கட்சி அரசியல் கட்சிக்காக போகல அவங்க. அதனால் வந்து அவங்க வந்து எதில் போனாலும் அவங்க வந்து வின் பண்ணுற சான்ஸ் கிடையாது. ஏன்னா அந்த கட்சிங்களுக்கு ஓட்டு போடுவாங்க தவிர அவருக்கு போட மாட்டாங்க. ஏன்னா அவர் பேச்சே சரியில்லாத அந்த கதை இருந்தது, அதுதான் வளர்ச்சி அடையுது. அது மக்கள் ஏதோ வந்தாங்க அவங்க கூட்டத்தை தவிர அவருக்காக யாரும் இல்லை.
விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறனால திமுகவோட போக முடியாது. அதனால பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அதிமுகவோட தான் கூட்டணி போகும்.
ஒரு நிலையான ஆளே கிடையாது ஒரு பாமக. என்ன பண்ணலாம், அவங்க வந்து ஒரு பொதுவாக தனியாக போட்டிடலாம், அது ஒரு பெனிஃபிட் அவங்களுக்கு. அது ஒரு அவங்களுக்கு கொஞ்சம் கட்சி அங்கீகாரம் இன்னும் கொஞ்சம் மேலே கூடும் அவங்களுக்கு.
அவர் யாரோட கூட்டணி போனாலும் அவங்களுக்கு சாதகமாக என்ன நடக்குது அவங்க தான் கூட்டணி வைப்பாங்க. நீங்கள் அவங்களுக்கு வந்து அவங்க மேலே வந்து எந்த ஒரு புகார் இருந்தாலும் அதை வந்து மறைக்கிற மாதிரி கூட்டணி கூட்டணி வைப்பாங்க. அவங்க கூட்டணி அமைச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு பெரிய மீடியாவில் கூட்டணி வச்சு தான் எது ஒன்றும் சாதிக்க முடியும். அதனால் வந்து அவங்க வந்து யாருக்கிட்ட கூட்டணி அமைச்சாலும் நமக்கு அதை பற்றி ஒன்றும் கிடையாது. நாங்கள் வந்து அந்த பாமக எம்ஜிஆர் சிஎம்மாக இருக்கும்போது வந்து பார்க்குறோம். அப்போ எம்ஜிஆர் சிஎம்மாக இருக்கும்போது அவரெல்லாம் கட்சியெல்லாம் ஆரம்பிக்கல. பாமக வந்து பாமகனா என்னன்னு தெரியாது அப்போல்லாம், புரியுதுங்களா? அவர் ஒரு வன்னியர் கட்சின்னு ஆரம்பிச்சிருக்காரு. கூட்டணி வந்து அவங்க அமைக்கிறது அவங்களோட முடிவு, அவங்க தேர்ந்தெடுக்கிறது மக்களோட முடிவு.
அதான்
இப்போ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக கூட்டணி மாறுமா இல்லை அதே கூட்டணி தான் இருக்கும்?
திமுகவில் வந்து வாய்ப்புகள் ரொம்ப கம்மி மாறுறதுக்கு. அங்கே இருக்கிறவங்களும் அப்படியே இருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். அப்படியே மாறுறதுக்கு வாய்ப்பு ஒரே ரீசன் என்னென்னா, பாமக உள்ளே என்ட்ரு ஆச்சுன்னா விசிகா வெளில வருவார். இதான் நடக்கும் தவிர மற்ற மற்றவங்களாம் யாரும் வரமாட்டாங்க.
அவங்க அப்படியே கட்டியாக கட்டி பூச்சின்னுக்கிறாங்க, யாரும் விட்ற மாதிரி இல்லை. அவங்க எல்லாம் நல்லா செய்கிறாங்க. அதனால் அந்த கூட்டணி இருக்கும் தவிர ஆனால் அது வராது, திமுக கூட்டணி வராது.
சில கட்சி வேணால் எக்ஸ்ட்ரா சேரலாம், கூட்டணி பலமாக இருக்கனால வெற்றி பெறுவாங்க.
ஆக்சுவலாக திருமாவளவன் வெளியே வரத்துக்கு அவர் அதிகமான சீட்டு வந்து கேட்குறதுக்காக அவர் ஃபைட் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ வந்து இவங்க என்ன dmk என்ன பிளான் பண்ணுறாங்க, பாமக நாங்கள் கூப்பிட்றோம் கூப்பிட்றோம்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. எதுக்காகனா திருமாவளவனோட சீட்டை அவங்க குறைச்சி கொடுக்கணும். இப்போ இப்போ வரப்போகிற எலெக்ஷன் அவர் அதிகமாக கேட்கக்கூடாதுங்கிற ஒரே காரணத்தாக இப்போ pmk வச்சு அவங்க dmk வந்து கொஞ்சம் இது பண்ணிகிட்டு இருக்காங்க.
பிரேமலதா வேணால் போக ஒரு சான்ஸ் இருந்தால் இருக்கலாம். அது வேணால் அவங்க கூட்டணி சேர்த்து வாய்ப்பு இருக்குது.
ஆனால் இந்த வாட்டி ரொம்ப டஃப்பாக இருக்கும். இது மெயின் என்னடான்னா அண்ணா dmk dmk தான். இதெல்லாம் சில்லற ஆக்டிங் மாதிரி. என்னடா சொல்ல கோச்சிக்காதீங்க, இருக்கிற உண்மையை பற்றி நான் பேசுகிறேன். dmk ஜெயித்தாலும் அமோக வெற்றியில் வராது, நூறு இழையில் உயிர் தப்பினார் என்ற ஒரு வார்த்தையில் வரும். ஆனால் நல்ல வாய்ப்பு இருக்குது அவருக்கு.
ஆட்சி மாற்றம் வரும், ஆனால் அதை இப்போ சொல்ல முடியாது. ரொம்ப டஃப்பாக தான் இருக்குது. மேபி என்ன சொல்லுவாங்க, தொங்கும் பாராளுமன்றம் மாரி தொங்கும் சட்டசபை வரலாம்.
மு க ஸ்டாலின் தான் வருவார்.
ஏன் ஜெயிப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எங்களுக்கு பஸ்ஸுலாம் ஃப்ரீ, வர போகிறதெல்லாம் கரெக்டாக நடக்கிறாரு. அதனால நான் அவருக்கு தான் நான் ஓட்டு போடுவேன்.
இப்போ மற்ற கட்சிலாம் இருக்கே, விஜய், சீமான் இருக்காங்க, அவங்க அவங்களாம் ஜெயிக்கணும்.
அதெல்லாம் போட மாட்டேன்ப்பா, அதெல்லாம் போட மாட்டேன்.
பாமக வந்து கூட்டணி இல்லை இல்லைன்னு சொல்கிறாரு. அந்த எலெக்ஷன் வர நேரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்த எலெக்ஷன் வரும்போது என்ன பண்ணுவாங்க இவங்க, இதுக்கு ஆதரவு கூடும்போது அவங்க டக்குன்னு சரி இதில் இருக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. எப்பவுமே அவர் அதுதானே பண்ணிட்டு இருக்காரு. ஆட்சி கொஞ்சம் இது இப்போ இவங்க வந்து இப்போ dmk ஆட்சி இருக்குது. டக்குன்னு dmk ஆட்சி வந்து ஏதோ ஒரு இது கொஞ்சம் மனஸ்தாபம், இவங்க வந்து மக்கள் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தாங்க, இவங்க இறங்காமல் இருந்தால் டக்குன்னு இவர் இதில் இணைஞ்சிருவார். இவ இங்கே இது கொஞ்சம் ஃபார்வேர்டாக இருந்தால் இதில் வந்து இணைஞ்சிருவார். மாற்றி மாற்றி தானே பண்ணிட்டு இருக்காரு அவர். முக்கால்வாசி வந்து அதிமுக இவங்களாம் கூட்டணி ரெண்டு மூணு கூட்டணி அதிமுகவோட இணைஞ்சா அதிமுகவுக்கும் வாய்ப்பு இருக்குது, இவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது, dmk க்கு ரெண்டு பேருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதிமுகவோட கூட்டணியில் வந்து எதனா ரெண்டு கூட்டணி வந்தால் மாறத்துக்கு சான்ஸ் இருக்குது.
யார் வேணால் அந்த பக்கம் வேறு வேறு கட்சியில் மாறலாம். என்னுடைய ஆட்டோவில் ஏறுற மக்கள்லாம் சொல்கிறாங்க, அடுத்தது வந்து ஏடிஎம்கே வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னாக்கா அவங்க வந்து தலைமை இல்லாமல் நல்லா ஆட்சி நடத்தியிருந்தார். யார் ஜெயலலிதா அம்மா மறைஞ்சிட்டாங்க. மறைஞ்சிட்டு அந்த நாலரை வருஷம் வந்து நல்லபடியாக அவங்க ரெண்டு பேருக்குள்ளே எது அடிச்சிக்கினாலும் கூ கூட்டணி அடிச்சிக்கினாலும் நல்லபடியாக ஆட்சி நடத்தினாங்க. அப்போ வந்து விலைவாசியெல்லாம் ஒரு தட்டுப்பாடாக இருந்தது. இப்போ விலைவாசி அதிகமாக இருக்குது. என் வண்டியில் ஏறவும் பப்ளிக் சொல்கிறாங்க. அதை வச்சு நான் சொல்கிறேன்.
இப்போ வந்து அதிமுக பாஜக கூட்டணியில சீமான் அப்புறம் விஜய் வந்து இது கூட்டணி அமைப்பு
ம் வந்தால் வரவேற்கிறோம், நல்லாயிருக்கும். பார்ட்டி வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். ஸோ பெட்ரு தான்.
விஜய் வந்து டிசம்பர்லாம் சொல்கிறேன் இருக்காரு.
ஆனால் விஜய்க்கு ஓப்பு இருக்குது, ஓட்டு பிரியும். இப்போ ஆயிரம் ஓட்டு dmk வாங்கினா நூறு ஏழையில் ஜெயிப்பார். இவன் கொஞ்சம் வாங்கிடுவான் ஓட்டு.
எனக்கு ஏடிஎம்கே பிஜேபி இந்த கூட்டணி வந்தால் பெட்டராக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சீமான் விஜய் எல்லாம் யாரோட கூட்டணினாக்கா வந்து இப்போ வந்து எதுவுமே நம்ம வந்து கணிக்க முடியாது. அந்த தேர்தல் களம் வரும்போது ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் இருக்கும்போது தான் யார் யாரோட கூட்டணி வைக்கிறாங்க அப்போ கணிக்க முடியும். புரியுதுங்களா? அப்போ எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த சீமான் வந்து அவர் வந்து நல்ல ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி வச்சாக்கா, இது வரைக்கும் ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு பத்து பன்னெண்டு பன்னெண்டு வருஷம் ஆக போகுது. இது வரைக்கும் அவருக்கு வந்து எம்எல்ஏ பகுதி கிடச்சதில்ல. இது மாதிரி இருக்கும்போது ஒரு எம்எல்ஏ ஆக வாய்ப்பு இருக்குது.
சீமா வந்து அநேகமாக மாறலாம், இப்போ மாற மாட்டார். ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் ஒரு ஆறு மாதம் இருக்குது எலெக்ஷனுக்கு. டிவிகேவோட போய் சேரலாம், இல்லை அதிமுகவோட சே அதிமுகவோட போய் சேர மாட்டார். இவர் தனியாக தான் நிற்பார்.
இதே ரா- அன்புமணி ராமதாஸ் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் பேச்சு யாரும் கேட்கறது இல்லை அப்படின்னு கூட சொல்லியிருக்காரு. அது நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தகப்பனாரே சொல்கிறார்ல, கட்சியை ஒழுங்காக செயல்படுத்த முடியலன்னு அவரே சொல்லிட்டாரு. அப்போ அதனால தான் அவர் வந்து தன்னுடைய பதவியை வந்து தானாக எடுத்துக்கிட்டார். கட்சியை வந்து சரியாக கொண்டு போகல, போனால் எல்லாம் தோல்வியாக இருக்குது, அதனால் வந்து இந்த ட்ரிப் நான் கட்சியை வந்து நான் தலைவனாக இருக்குன்னு அவர் ஏற்றுக்கிட்டார்.
Meenakshi Faculty of Occupational Therapy admissions open for B O T and M O T. Apply now.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.